நார்மலாக இப்படி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்படுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களோட ப்ரைஸையும் நீங்கள் அதே ரேட்டுக்கு குறைப்பீங்க, அல்லது கொஞ்ச நாளுக்கு அவங்க இறங்குற வரைக்கும் ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இதுதான் நடக்கும். பட் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவசரப்படாமல் சில விஷயம் பண்ணலாம். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, உடனே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம், ஆஃபர் கொடுக்குறோம்னு சொல்லி ரேட்டை குறைக்காம பேக்கேஜிங்கை காம்போவாக நம்ம வந்து அறிமுகப்படுத்தலாம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு கார் டீட்டெயிலிங் சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இன்டீரியர் கிளீனிங்க்கு இவ்வளோ சார்ஜஸ், எக்ஸ்டீரியர் பாலிஷ்க்கு இவ்வளோ சார்ஜஸ், ஹெட்லைட்டுக்கு இவ்வளோ சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக நம்ம ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதையே ஒரு காம்போ ஆஃபராக நம்ம கொடுக்கலாம். சார், இந்த மொத்த பேக்கேஜை சேர்த்து எடுத்துட்டிங்கன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இந்த வேல்யூவில் நாங்கள் கொடுக்க முடியும், உங்களுக்கு இவ்வளோ பேமெண்ட்டு மிச்சமாகும்னு சொல்லி நம்ம அவங்கள கன்வின்ஸ் பண்ணலாம். ஸோ அப்போ பேக்கேஜஸாக நம்ம கொடுக்கலாம். சில கிளாத்திங் பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம 1+1 எடுத்துக்கலாம், 2+3 எடுத்துக்கிங்கன்னா இவ்வளோ ஆஃபர் இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அது காம்போவோ அந்த பேக்கேஜை சேல் பண்ணி கஸ்டமர்ஸ் கொடுக்கும்போது வாங்குறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குங்கன்னு நினச்சி நம்மகிட்ட ரிப்பீட்டடாக வாங்க.